வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து சமையலில் பரங்கிக்கீரை பொரியல். இப்போ பண்ண போகலாமா? இதுதான் பரங்கிக்காய் கீரை. இந்த கீரையை பிடுங்கி தான் இன்றைக்கி சமையல் பண்ண போகிறேன். இந்த அப்படி கொழுந்தாக எடுத்துடணும். இந்த மாதிரி கொழுந்தாக எடுக்கணும். பரங்கி கீரை, இந்த கீரையை நல்லா இப்படி பொடியாக நறுக்கிடணும். நறுக்கி அலசிடணும். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இதில் நல்லெண்ணெய் ஊற்றணும். கொஞ்சம் ஊற்றினாலும் போதும். எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரே ஒரு மிளகா, காஞ்ச மிளகா, அதில் கொஞ்சம் கடுகு பருப்பு, கொஞ்சம் வெங்காயம். அந்த வெங்காயத்தை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு, இது கழுவி வச்சிருக்கிற பாசிப்பருப்பு அதை அதில் போடுறேன். கொஞ்சோண்டு பெருங்காய பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள். இதை நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். லேசாக வதத்தா போதும். அதுலையே நான் கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்கேன். அந்த கீரையை அதில் போடுறேன். பரங்கி கீரையை அதில் போடுறேன். போட்டு ஒரு வதக்கி வதக்கி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடணும். கிண்டி விட்டு கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இப்போ நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ வெந்துருச்சு நல்லா. பார்த்தீங்களா, கூட்டு மாதிரி நல்லா வந்துருச்சு. இதில் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன்ல, அதை கொட்டுறேன்.
அவ்வளோதான். இப்படியே எடுத்துட வேண்டியதான். இப்போ நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். பரங்கிக்கீரை பொரியல் பண்ணிட்டேன். இப்போ நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ஆஹா, நல்ல சுவையாக இருக்குது. இது சாப்பாட்டில் போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்லாம், தோசையில் வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்குது. இது எதுக்கு நல்லது அப்படின்னா, கண் பார்வைக்கு இந்த கீரை நல்லது, சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சத்து அதிகரிக்கும், நல்லா தலைமுடியும் நல்லா வளரும். இந்த கீரை அருமையான கீரை. இன்றைக்கி நீங்கள் பார்த்தது பரங்கி கீரையை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு டிஃப்ரெண்டான சமையலோட உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.